ஆஷாண்டிட்ட சொல்கிறேன். நீ தானே சொன்ன ஆஷாண்டி பிடிக்காதுன்னு.
சொல்லாடி.
ஏன் சொல்ல வேணாம்?
அப்பதான் கோவப்படுவாங்க.
கோவப்படுவாங்களா?
ஆமா,
கோவப்பட்டோம், நீ தானே சொன்ன பிடிக்காதுன்னு.
கோவப்படுவாங்க.
ம்.
நல்லா ஃபோன் பண்ணுவாங்க.
நான் நீ சொன்னதை சொல்லிடுறேன். ஆசாண்டிக்கு, அனு ஆண்டிக்கு, பாக்கியா ஆண்டிக்கு, தரணி ஆண்டிக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டுறேன். உங்களெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறான் சஸ்வினு அப்படின்னு அனுப்பிச்சி விட்றேன். ஏன் அனுப்பிச்சுட வேணாம்?
அப்படியா?
ஆ?
நானே அமுச்சு விட்டா கடுப்பாகுவாங்க.
ம். என்ன வாங்க?
அமுச்சு விட்டா கடுப்பாகுவாங்க.
கடுப்பாவாங்களா? கடுப்பானா ஆகட்டும்,
காமிச்சாடிங்க ப்ளீஸ்.
கடுப்பானா ஆகட்டும். எனக்கு என்ன, நீயாச்சு ஆசாண்டியாச்சு, நீயாச்சு அனு ஆண்டியாச்சு, எல்லாம் உன்னை அடி போடட்டும்.
காமிச்சாடிங்க. அம்மா அம்மா ப்ளீஸ்.
சரி சரி சரி, ஓகே, நான் காமிக்கல. உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யார் யார் சொல்லு, உங்க பேர்லாம் சொல்லு. உனக்கு என்ன?
சுதர்சன் பாடி சவுண்டண்ணா கூட பாடி.
ம். ஆ. ம். தஞ்சாவூர் போவோம்ல, அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கெல்லாம் யார் ஃப்ரெண்ட்ஸு?
நகுல், அதுக்கப்புறம் வர்த்தி, அதுக்கப்புறம்
ம். ம். நகுல், வசி, அப்புறம்
தெரியலையே.
பேர் தெரியலையா? இல்லை வந்து இது உள்ளவே உனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸே இல்லையா?
தெரியும். சின்ன ஆண்டி, செந்த ஆண்டி, ஆஷா ஆண்டி,
ம்.
ரெண்டு தெரியும்.
நகுல் வசி தான் தெரியும் உனக்கு. யார் பையன்?
இந்த போல பையனும்
ரெண்டு பேர் பையனா? யார் ரெண்டு பேர் பையன்?
அம்மா பையன், டாடி பையன், ரெண்டு பேரும் பையன்.
பயங்கரமான ஆளுடா, கேடிடா நீ. அப்புறம் அக்கா, அக்கா எந்த அக்கா பிடிக்கும் உனக்கு?
அம்மா எனக்கு எந்த அக்கா பிடிக்கல, அக்கா மட்டும்தான் பிடிச்சிருக்கு, ஆட்டாங்க மட்டும்தான் பிடிச்சிருக்கு.
அப்படிலாம் சொல்லலாமா தம்பி?
சொல்லி
சரி, ஆஷா ஆண்டி பிடிக்குமா, அனு ஆண்டி பிடிக்குமா, சிந்தா ஆண்டி பிடிக்குமா, தரணி ஆண்டி பிடிக்குமா, அப்புறம் இன்னும் பாக்கியா ஆண்டி பிடிக்குமா? யாரை பிடிக்கும் உனக்கு?
எந்த ஆண்டியும் பிடிக்காது.
ம். அப்புறம் யாரை தான் பிடிக்கும்? எந்த ஆண்டியுமே பிடிக்காதா?
உங்களை மட்டும்
என்ன மட்டும் தான் பிடிக்குமா? ஸோ என் தங்க பையனே. இது இப்போ இந்த ஆஷாண்டிக்கு சொல்லுவோமா? கோச்சிக்கு மட்டும் சொல்லுவோம். யார் ஃபஸ்ட்டு?
நீங்கள் ஃபஸ்ட்டு, டாடியும் ஃபஸ்ட்டு, ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு.
அப்படியே அப்படியே சரியான ஆள்டா நீங்கள். திருட்டு நாய்டா நீங்கள். யார்கிட்ட அந்த திருட்டு நாய் திருட்டு வரலாம் பார்த்துக்கிட்டான் கற்றுக்கிட்ட. செகண்ட் யார் அப்போ?
ஏண்டா நீங்களே சொல்லுங்க.
ஆ, நீ சொல்லு, உனக்கு யார் செகண்டாக பிடிக்கும்?
அம்மா தூங்க டைம் ஆயிடுச்சு.
தூங்குற டைம் ஆச்சா? ரிஷா மேம்கிட்ட போய் என்ன கேட்ட? பாப்பா வேணும்னு கேட்டியா?
இல்லை.
பேசல அதை நீங்கள் மேம் சொன்னாங்க.
இல்லை.
ம்,
இல்லை.
இல்லையா? சரி, மம்மி ஃப்ரெண்ட்ஸில் உனக்கு எந்த ஆண்டி ரொம்ப பிடிக்கும்?
அட நாளைக்கு நேற்று ஆசாந்தி அனுவன் சொல்லிட்டேன் ஆசாந்தி.
ஆஷா ஆண்டி, அனு ஆண்டிமா? மீதி ஆண்டி சிந்தா ஆண்டிலாம் பிடிக்காதா? சிந்தா ஆண்டிகிட்ட சொல்லிட்டான். ஆஷா ஆண்டி அனு ஆண்டி தான் பிடிக்கும்.
அது பிடிக்கும்.
ஆ
முன்னாடிலாம் போய் அதுக்கு முன்னாடி அம்மா.
ஆ, தூக்கம் வருதா? பர்ஃபார்மன்ஸை போட்ட.
Sleeping time.
Sleeping டைமா? என்ன பண்ண போகிறீங்க சஸ்வின் இப்போ போய்?
ஸ்லீப்பிங் பண்ண போகிறேன்.
ஸ்லீப்பிங் பண்ண போகிறீங்களா? Okay, good night.
Good night.
Love you.
Love you. Love யூமா.
Love you Sashwin.
Love யூமா.
Love you Sashwin.
Love யூமா.
Love you Sashwin.
Love யூமா.
Love you தங்க குட்டி. Love you, love you.
Love யூமா. வாங்க தூங்கலாம்.
ம், சரி தூங்கலாம். ஆ.